வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தைப்பூச திருநாளின் வரலாறு பார்க்கலாமா? தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே ஏற்பட்ட போரில் தேவர்களால் அசுரர்களை அழிக்க முடியவில்லை. அதனால் பல்வேறு இன்னல்களை கொடுத்து வந்த அசுரர்களை அழிக்க வேண்டிய சிவபெருமானிடம் தேவர்கள் முறையிட்டனர். எங்களால் அசுரர்களை அழிக்க முடியவில்லை, எனவே எங்களுக்கு தலைமை தாங்கி செல்லக்கூடிய ஆற்றல் வாய்ந்த சக்தி மிக்க ஒருவரை உருவாக்க வேண்டும் என்று அவர்கள் சிவபெருமானிடம் வேண்டினர். சிவபெருமான் தான் கருணையின் கடலாயிற்றே. சிவபெருமான் தேவர்களின் முறையீட்டை ஏற்று தனது தனிப்பட்ட சக்தியால் உருவாக்கிய அவதாரமே கந்தன் என்னும் முருகனாவார். சிவனின் நெற்றிக்கண்ணிலிருந்து வெளியான ஆறு தீப்பொறிகள் ஆறு அழகான குழந்தைகளாயின. கார்த்திகை பெண்களால் அக்குழந்தைகள் வளர்க்கப்பட்டு பின்னர் ஆறு முகங்களுடன் அவதரித்தனர். சக்தி பார்வதி தேவி ஆண்டிக்கோலத்தில் பழனிமலையில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானுக்கு ஞானவேல் வழங்கிய நாள்தான் தைப்பூச திருநாள். சக்தி அளித்த வேலை ஆயுதமாக கொண்டே முருகன் தேவர்களுக்கு தொல்லை கொடுத்த அசுரர்களை திருச்செந்தூரில் வதம் செய்து தேவர்களை பாதுகாத்தார். அதனால் கந்தன் போலவே அவரது வேலுக்கும் தனி சக்தி உண்டு. அசுரர்களை வதம் செய்ய உதவிய முருகப்பெருமானின் வேலை பூஜிப்பதாலே தீய சக்திகள் நம்மை தாக்காமல் இருப்பதுடன் அந்த சக்திகள் நமக்கு அடிபணிந்து நல்லருளை தரும் என்பது ஐதீகம். தைப்பூசத்தில் முருகனுக்கு பலவித பூஜைகள், நிவேதனங்கள் என செய்து ஆராதிப்பதுடன் கந்தசஷ்டி கவசம், சண்முக கவசம், திருப்புகழ் போன்ற பாடல்களை பாராயணம் செய்யலாம். தைப்பூச தினத்தில் முருகன் அருள்பாலிக்கும் தலத்திற்கு சென்று வழிபடுவது மிகவும் நல்லது. இந்த முருகனின் வரலாறு உங்களுக்கு மிக இனிமையான வரலாறாக இருக்கும் என்று நினைக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.